விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிசர்ச் கேட் அப்படின்ற ஒரு இணையதளத்துல ஒரு ஆராய்ச்சி கட்டுரை வெளியாகுது. அந்த ஆராய்ச்சி கட்டுரையை யார் வெளியிட்டதுன்னு பாத்தீங்கன்னாக்க I V R I, Indian Veterinary Research Institution, இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் அந்த கட்டுரையை வெளியிடுது. அந்த கட்டுரையில அப்படி என்னதான் இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க, நம்ம சங்கி கும்பல்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குல்ல, மாட்டு மூத்திரத்தையும் சாணியையும் சாப்பிட்டாக்க உடம்புக்கு சர்வரோக நிவாரணி, எல்லா நோயையும் அது குணப்படுத்தும், கேன்சரை குணப்படுத்தும், எல்லா நோயையுமே குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இதுல வட இந்திய சங்கிகள், தென்னிந்திய சங்கிகள் பிரிச்சுக்கலாம். வட இந்திய சங்கிகள் கண்மூடித்தனமாக சாணியையும் கோமியும் அப்படியே பச்சையா கூட அள்ளி தின்னுவாங்க. ஆனா தென்னிந்திய சங்கிகள் கொஞ்சம் பகுத்தறிவு அதிகம். இவர்கள் வந்து அதற்கு முட்டு கொடுப்பாங்களே தவிர ஒருபோதும் அதை பச்சையா அள்ளி தின்னக்கூடிய வேலையை தென்னிந்திய சங்கிகள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க மனசாட்சிக்கு தெரியும், மாட்டு மூத்திரத்தையும் கோமியத்தையும் சாப்பிடுறது, சாணியை தின்றது வந்து ஒரு கேவலமான இழித்தரமான செயல் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் தான் சார்ந்த கட்சியை சார்ந்தவர்கள் அங்க வட இந்தியாவில் முட்டு கொடுக்குறாங்களே என்றதுக்காக தென்னிந்தியாவிலும் அவர்கள் முட்டு கொடுப்பார்களே தவிர ஒருபோதும் அவர்களுடைய பிள்ளைக்கு கோமியத்தை எடுத்து ஊட்ட மாட்டாங்க பச்சையா. அப்ப மாட்டு சாணி எடுத்து பச்சையா தின்னுன்னு ஊட்ட மாட்டாங்க, அவங்களும் தின்ன மாட்டாங்க. அந்த அளவுல வந்து தென்னிந்திய சங்கிகள் வந்து கொஞ்சம் தெளிவானவர்கள். அப்போ அந்த ரிசர்ச் ஆராய்ச்சி எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மாட்டு கோமியத்துல இவங்க எல்லாம் இப்படி எல்லாம் கதை கட்டுறாங்களே, மாட்டு கோமியத்துல உண்மையாகவே மருத்துவ குணம் இருக்குதா, அது மனித உடலுக்கு ஏற்றதா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு கோமியம் மட்டுமல்ல, மாட்டு கோமியம், எருமை கோமியம், மனித கோமியம், இந்த மனித கோமியம் உட்பட ஒரு எழுபது கோமியங்களை எடுத்து ஆராய்ச்சி பண்றாங்க. அதுல ரிசல்ட் என்ன ஆகுதுன்னு சொன்னாக்க, அந்த ரிசல்ட் பேப்பர் இன்னும் இருக்கு, அந்த ரிசர்ச் பேப்பர் இன்னுமே இருக்கு. நீங்க ரிசர்ச் கேட் என்ற இணையதளத்துல போய் பாத்துக்கலாம். அதுல என்ன சொல்றாங்கனாக்க, இதை வெளியிட்டது இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம், சரிங்களா, அதுதான் வெளியிடுது. மீண்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன், அதுதான் வெளியிடுது. அந்த ரிசர்ச் பேப்பர்ல என்ன சொல்லுதுனாக்க, மாட்டினுடைய மூத்திரம் அது மனித உடலுக்கு ஏற்றதல்ல, அதுல இருக்கக்கூடிய பதினாலு வகையான பாக்டீரியாக்கள் மனித வயிற்றுல தொற்று நோயை ஏற்படுத்தக்கூடிய அபாயத்தை கொண்டது, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அதனால மாட்டு மூத்திரத்தை அப்படியே பச்சையாவும் குடிக்க கூடாது. மாட்டு மூத்திரத்துல ஒரு ஆரோக்கியமான ஒரு இதுவுமே கிடையாது, ஒரு சக்தி தரக்கூடிய ஒரு ஆன்டிபயோட்டிக் கிடையாது அப்படின்னு அந்த ரிசர்ச் பேப்பர் சொல்லியிருக்கு. நீங்க உரமா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து மாட்டு மூத்திரம் மட்டுமல்ல, மனித மூத்திரத்தையுமே நீங்க உரமா யூஸ் பண்ணிடலாம். ஏன்னா யூரியா கண்டென்ட் அதிகம். யூரியாவை நம்ம நாம வந்து திட வடிவுல வந்து வயல்ல விதைப்போம். ஆனா இது வந்து லிக்விட் பேஸ்டு, அவ்வளவுதான். இதை உரத்துக்கு பயன்படுத்தலாம், ஆனா மனிதன் உட்கொள்வதற்கு ஏற்றது கிடையாது. அதே மாதிரி மாட்டினுடைய மூத்திரத்துல தானே இவங்க பாக்டீரியாக்கள்லாம் அதிகமா இருக்கு, நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா இருக்குன்னு சொன்னாங்க. அது உண்மை கிடையாது. எருமையினுடைய மூத்திரத்துல தான், எப்படி எருமையினுடைய மூத்திரத்துல தான் இரண்டு நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் இருக்கு. அது என்னன்னாக்க எஸ் இபிடர்மிடிஸ், இ ரபோண்டிசிஸ் அப்படின்ற ரெண்டு பாக்டீரியா எருமை மாட்டு மூத்திரத்துல இருக்கு. அந்த எருமை மாட்டு மூத்திரத்துல இருக்கிற அந்த ரெண்டு பாக்டீரியா நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா. அப்படியே இருந்தாலும் கூட எருமை மாட்டு மூத்திரத்தை மனிதன் உட்கொள்ளக்கூடாது, மூத்திரத்தையே உட்கொள்ளக்கூடாது அப்படின்னு அந்த ஆராய்ச்சி கட்டுரை மிக தள்ள தெளிவாக சொல்லிடுச்சு. சில பேர் அதை காய்ச்சி குடிச்சா பாக்டீரியா இருக்கான்னு சொல்லிட்டு காய்ச்சி குடிக்கிறாங்க. காய்ச்சி குடிச்சாலும் அதுல சத்து எதுவும் இருக்காது அப்படின்னு அந்த ரிசர்ச் பேப்பர் வந்து சொல்லுது.
இதுதான் இந்த அடிப்படையாக அந்த ரிசர்ச் பேப்பர் சொல்லுது. இப்ப எதற்காக நான் இதை சொல்றேன்னாக்க, சென்னை போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள் ஐஐடியில இருக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்கக்கூடிய காமகோடி என்பவர் என்ன பண்றாருன்னா, பேரை பாருங்க, காமகோடி. அவர் என்ன பண்றாருனாக்க, மாட்டு பொங்கல் தினத்தன்று ஐஐடி சென்னை ஐஐடியில இருந்த மாட்டு பொங்கல் தினத்தன்று அவர் மேடையில பேசுறாரு. என்ன பேசுறாருனாக்க, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போது ஒரு சன்னியாசி வந்து மாட்டு மூத்திரம் குடிங்க சரியாயிடும் அப்படின்னு சொன்னாரு. நானும் மூத்திரத்தை வாங்கி கொடுத்தேன், அவரும் மடக்கு மடக்குன்னு குடிச்சாரு. பதினஞ்சு நிமிஷத்துல அவருக்கு வந்து உடம்பு சரியாயிடுச்சு, காய்ச்சல் போயிடுச்சு அப்படின்னு அந்த காமகோடி பேசியிருக்கிறாரு. மருத்துவ கவுன்சிலுடைய மருத்துவமனை மருத்துவமனைகளால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட மாத்திரையே மனிதன் உட்கொண்டால் கூட அது போய் வயிற்றுக்குள்ள போயிட்டு அது டைல்யூட் ஆகி அது ரத்தத்து கூட கலந்து அது போரிட்டு காய்ச்சலை விரட்டுவதற்கும் தலைவலி விரட்டுவதற்கும் எப்படியும் குறைஞ்சது ஒரு மணி நேரமா தான் ஆகும். ஆனா இந்த மாட்டு மூத்திரம் பதினஞ்சு நிமிஷத்துல அவருடைய காய்ச்சலை விலக்கி விட்டுருச்சான், விரட்டி விட்டுருச்சான். நான் என்ன சொல்றேன்னா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் எல்லாத்தையும் இடிச்சிடலாம். மருத்துவமனைக்கு பதிலாக மாட்டு தொழுவத்தை வச்சிருவோம், டாக்டருக்கு பதிலாக மாட்டை கட்டி வச்சிருவோம். ஆஹ் இனிமே சங்கிகள் எவனும் மருத்துவமனைக்கு பக்கம்லாம் போகாதீங்க, வீட்டுக்கு ஒரு மாடு வச்சுங்க. உன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, உனக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அத்தாளுக்கு உடம்பு சரியில்லைனாக்க மாட்டு மூத்திரத்தை வாங்கி ரெண்டு முடக்கு முடக்குன்னு ரெண்டு முடக்கு குடிங்க, சாணி அள்ளி மூணு வேளையை கூட தின்னுங்க. ஆஹ் சரியா? அது எங்களை தின்ன சொல்லாதீங்க. மாட்டு மாட்டு ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரிக்கு பதிலாக மாட்டு தொழுவம் வச்சிடலாமா? எல்லா இடத்துலயும் ஆஸ்பத்திரி தான் உடைச்சிடலாமா? டாக்டருக்கு படிச்சவங்க எல்லாம் மாடு மேய்க்க விட்டுறலாமா? ஏன்னா ஒரு உயர்கல்வி நிறுவனத்துல இருக்கக்கூடிய ஒரு அறிவே தான். எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, படிச்ச முட்டாளு படிச்ச முட்டாளுன்னு. ஆஹ் அப்போ அந்த இது எனக்கு இப்பதான் புரியுது, ஓ, இதுதான் இது படிச்ச முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு. படிச்சவெல்லாம் அறிவாளியும் கிடையாது, படிக்காதவங்கலாம் முட்டாளும் கிடையாது. அப்போ மாட்டு கோமியத்துல மருத்துவ குணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர்கல்வி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஐஐடியில இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் பேசுறாரு, இயக்குனர் பேசுறாரு அப்படின்னாக்க, அக்கா தமிழிசையில அது வெக்கமே இல்லாம, இத்தனைக்கும் அக்கா தமிழிசை டாக்டருக்கு படிச்சிருக்கு. உண்மையாலுமே அக்காவினுடைய மனநிலையை பரிசோதனை பண்ணும். முதல்ல மனநிலை பரிசோதனை பண்ணி அந்த தமிழிசை அக்கா நல்ல மனநிலையில தான் இருக்கிறாங்களா, அவங்க உண்மையாலுமே டாக்டர் படிச்சிருக்கிறாங்களா, இல்ல அரியர் ஏதாவது வச்சிருக்கிறாங்களா சொல்லிட்டு அது முதல்ல வந்து இந்த தமிழக அரசு ஒரு ஆர்டர் போட்டு அதை வந்து ஆய்வு பண்ணணும், இவங்க உண்மையாலுமே டாக்டர் தான் படிச்சாங்களான்னு சொல்லிட்டு. இவங்க ஒரு முட்டு முரட்டு முட்டு கொடுக்குறாங்க. ஏங்க நீங்க மாட்டுக்கறி தின்றீங்க, மாட்டு மூத்திரம் குடிக்க மாட்டீங்களா, மாட்டு மூத்திரத்துல நல்லது இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டாக்டர் இப்படி பேசலாமா? ஏதோ போற வர தற்கூரி ஏதாவது பேசிட்டு போனுச்சுன்னா பரவாயில்ல. ஆனா ஒரு டாக்டருக்கு படிச்ச அக்கா தமிழிசை அவர்கள் இப்படி பேசலாமா? அக்கா தமிழிசை இனிமே மூணு வேளையும் மூத்திரம் மட்டுமே குடிப்பார், இனிமே மூணு வேளையும் மாட்டு சாணியை மட்டுமே தின்னுவார், இனிமே சோறு பக்கம் கை வைக்க மாட்டார். ஏன்னா மாட்டு மூத்திரமும் கோமியமும் சர்வரோக நிவாரணி, ஆயுர்வேதத்துல அமிர்தம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால அக்கா தமிழிசை அவர்கள் இனிமே மாட்டு மூத்திரம் மட்டும்தான் குடிக்க வேண்டும், மாட்டு சாணியை மட்டும்தான் அக்கா தமிழிசை அவர்கள் தின்ன வேண்டும். இதை ஏத்துக்குவார் அக்கா தமிழிசை? மாட்டுக்கறி தின்றீங்க, மாட்டுக்கறி உணவுப் பொருள், மூத்திரம் கழிவு. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத இந்த அக்கா தமிழிசை என்ன சொல்றது, வார்த்தை வேற வேற மாதிரி வருது. ஆனா நம்ம அக்கான்றதால நான் ரொம்ப டீசெண்டா பேசுறேன், சரிங்களா? அப்போ மாட்டுக்கறி என்பது உணவு, இது கழிவு.
கழிவு. சரிங்க, மாட்டு மூத்திரம் தான் சர்வரோக நிவாரணியாச்சே. ஒரு அமிர்தத்தை உருவாக்கக்கூடிய அந்த மாடு ஏங்க கோமாரி வருது? ஏங்க வெறிநாய் கடி ஊசி போடுறாங்க? ஏங்க கோமாரி தடுப்பூசி போடுறாங்க? மாட்டு மூத்திரத்தையே எடுத்து மீண்டும் மாட்டுக்கு வாயில ஊத்த வேண்டியதுதானே, அதுவே அது சரி பண்ணிக்கல. மாட்டுக்கு காய்ச்சல் வந்தா எதுங்க மாட்டு ஊசி போடுறீங்க? மாட்டு மூத்திரத்தையே அள்ளி மாட்டு வாயில போட வேண்டியதானே, எட்டி கொட்டையிலே உதச்சிரும். அப்போ தேவையில்லாத சர்ச்சைகளை வந்து கிளப்புவது, மக்களை திசை மாற்றம் செய்வது, மக்கள் பிரச்சனையை மழுங்கடிப்பதற்கு இந்த மாதிரி முட்டா பயல்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அரசியலை இங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அக்கா தமிழிசை அவர்கள் டாக்டருக்கு படிச்ச அக்கா தமிழிசை அவர்களும் இதற்கு இரையாவதுதான் இன்னும் வேதனையாக இருக்கு. அப்ப மாட்டினுடைய கோமியம் என்பது உரங்கள் தயாரிக்க பயன்படுத்தலாம். அது மனித கோமியத்தை கூட உரங்கள் தயாரிக்க பயன்படுத்தலாம். அதற்காக மாட்டு மூத்திரத்தை குடிங்க, மாட்டு சாணியை தின்னுங்க, உடம்பு சரியா போடும், எல்லா நோயும் சரியாயிடும் அப்படின்ற இந்த பிரச்சாரம் என்பது இந்த படித்தவர்கள் மத்தியில ஒண்ணுமே புரியல. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு அழகான ஒரு பேட்டியை வந்து நேற்று கொடுத்திருந்தாரு. இந்த தேசத்துல தாண்டா நெய்யை நெருப்புல ஊத்துறதுக்கும் பாலை சிலை மேல ஊத்துறதுக்கும் கீழே ஊத்துறதுக்கும் பயன்படுத்துறானுங்க. கோமியத்தை கீழே ஊத்த வேண்டிய கோமியத்தை அள்ளி குடிக்கிறானுங்க, கீழே போட வேண்டிய சாணி அள்ளி தின்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று ஒரு ஒரு ஆட்டமான ஒரு பேச்சை ஒரு பேசியிருந்தார். அப்போ இனியாவது இந்த பாஜக பயல்கள் திருந்துங்க, தயவு செஞ்சு திருந்துங்க. உங்களுக்கு அடிப்படை அறிவுன்னா கொஞ்சமாவது இருக்கணும்ல. ஒருவேளை பாஜகவுல சேரணுன்றதுக்காக மூளையை கழட்டி தனியா வச்சுட்டு வந்துட்டீங்களா என்ன? மண்டையில மூளை இருக்கா இல்ல சாணி இருக்கா? கொஞ்சமாவது புரிஞ்சு புரியுதல் இருக்குல்ல. ஒரு ஒரு அஞ்சாம் வகுப்பு பையனை கூப்பிட்டு இருந்தா சாணி தின்றானாலே அவன் செருப்பு கழட்டி அடிப்பான். ஒரு பத்தாவது படிக்கிற பையனை கூப்பிட்டு இருந்தா கோமியம் குடுறானாலே அவனே செருப்பு கழட்டி அடிப்பான். அப்ப இவ்வளவு வயசாகுது, இப்பயோ அறிவு வரலனாக்க இவர்கள் எல்லாம் என்ன சொல்வது? இப்ப அப்ப இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை தான் நீங்க உருவாக்க ஆசைப்படுறீங்களா என்ன? இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை தான் உருவாக்க நீங்க ஆசைப்படுறீங்களா என்ன? அப்ப தமிழ்நாட்டுல ஆளுநர் சம்பந்தமான பிரச்சனை போயிட்டு இருக்கு, டங்ஸ்டன் பிரச்சனை போயிட்டு இருக்கு, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது இந்த மாட்டு மூத்திரம் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா உங்களுக்கு? ஆஹ் இந்த மாட்டு மூத்திர பிரச்சனை தான் உங்களுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனையா? நான் என்ன சொல்றேன்னா, ஹாஸ்பிட்டல் அத்தனையுமே உடச்சு போட்டுடுங்க, மாட்டு தொழுவத்தை வச்சிருங்க, வீட்டுக்கு ஒரு மாட்டை கட்டி வச்சுட்டு இனிமே பாஜக காரங்க சங்கி கும்பல்கள்லாம் மூணு வேளையும் மூத்திரத்தையும் சாணியையும் தின்னுங்க, அது சர்வரோக நிவாரணி. இப்படி பண்ணலாமா? அக்கா தமிழிசை அவர்களுக்கும் இது இரையாகிறாரே என்பதுதான் நமக்கு இன்னும் வேதனை. அப்போ இந்தியாவினுடைய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் மிக தெளிவாக சொல்லிடுச்சு, மாட்டினுடைய மூத்திரம் என்பது உண்ணத்தகுந்தது அல்ல, அது பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு அது சொல்லிடுச்சு. உலகத்துல எல்லா நாடுகள்லயுமே மாடு இருக்குதுங்க, எல்லா நாடுகள்லயுமே மாடு இருக்கு. ஆனா எந்த நாட்டிலும் மூத்திரத்தை குடிக்கிற பழக்கம் கிடையாது, மாட்டு மூத்திரத்தை அவனுக்கு குடிச்சது கிடையாது. ஆனா இந்தியாவுல மட்டும்தான் மாட்டு மூத்திரம் குடிக்கிற பழக்கம் இருக்கு. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாடுகளை வளர்ப்பவர்கள் மாட்டு மூத்திரத்தையும் சாணியையும் உரமாக மட்டும்தான் பயன்படுத்துவார்கள். பாலையும் நெய்யையும் வெண்ணெயையும் தயிரையும் உண்பதற்கு பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்தியாவில் அப்படியே தலைகீழ்.
இங்க பாலையும் நெய்யையும் கொண்டு போய் சாமிக்கும் பாம்பு புத்துலையும் கீழையும் அதான் ஊத்துவோம். ஆனா மூத்திரத்தையும் சாணியும் தின்னுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப யாரை முட்டாள் ஆக்குறதுக்கு இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்களா இந்த பாஜக காரர்கள் என்ற ஒரு கேள்வி இயல்பா எழும்புதா இல்லையா? அப்ப இவர்கள் கூட எல்லாம் கூட்டணி வைக்கிறதுக்கு நாம என்ன முட்டா பயலுகளா சொல்லுங்க? இல்ல சிரிப்பு வருதா இல்லையா? அதனாலதான் நான் சொன்னேன், வட இந்திய சங்கிகள் தென்னிந்திய சங்கிகள் ரெண்டா பிரிச்சுட்டேன். ஏன்னா இந்த ரெண்டு சங்கிகளுக்குமே வித்தியாசம் இருக்கு. அவர்கள் கண்மூடித்தனமாக சாணியை உண்பார்கள், மூத்திரத்தை குடிப்பார்கள். ஆனால் தென்னிந்திய சங்கிகள் சாணிக்கும் மூத்திரத்துக்கும் முட்டு மட்டுமே கொடுப்பார் குடிப்போ கொடுப்பார்களே தவிர ஒருபோதும் அதை எடுத்து உண்ணக்கூடிய வேலையை இவர்கள் பார்க்க மாட்டார்கள். எனவே தமிழக மக்கள் அவர்களே நல்லா புரிஞ்சுங்க, இந்த தமிழகத்துல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, மிகப்பெரிய மக்கள் பிரச்சனைகள் இருக்கு. இந்த நாசகார திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. எனவே இவர்களை போன்ற சங்கிகள் வந்து அறிவுரை சொல்லிதான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல்ல நாங்கள் இல்லை. அக்கா தமிழிசை அவர்கள் இனி மூன்று வேளையும் மூத்திரம் தான் குடிப்பார், மூன்று வேளையும் மாட்டு சாணியை தான் தின்பார். அதனால நாம பொறுத்திருந்து பார்ப்போம், அவருக்கு அப்பயாவது அறிவு வளர்தா, மாட்டு மூத்திரம் குடித்து மாட்டு சாணியை உண்டாவது அறிவு வளர்தா என்பதை நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.